திமுகவுடன் நாளை மீண்டும் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கூறியுள்ளார். இது தொடர்பாக நம்முடைய செய்தியாளர் தேவாவிடம் கூடுதல் விவரங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். தேவா, மதிமுகவுடன் திமுக தொகுதி உடன்பாடு இன்று கையெழுத்தாகும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ஏன் தாமதம் ஏற்பட்டிருக்கிறது, காரணம் என்ன சொல்லுங்க.
திராவிட முன்னேற்றக் கழகம் தங்களோடு இணைந்து செயல்பட்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய கட்சிகளுடன் பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருகிறது. இந்த கட்சிகளுடன் நாளைக்குள்ளாக பேச்சுவார்த்தையை முடிப்பதற்கும் திமுக திட்டமிட்டிருந்தது. குறிப்பாக கடந்த 2016 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகாக 8 கட்சிகளுடன் திமுக தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. அந்த 8 கட்சிகளுடன் தான் பேச்சுவார்த்தையையும் திமுக நடத்தியிருக்கிறது. இதில் புதியதாக இந்திய ஜனநாயக கட்சி மட்டும் திமுக கூட்டணியில் இணைந்திருக்கிறது. மதிமுகவை பொறுத்தவரை கடந்த 22ஆம் தேதி பிப்ரவரி மாதம் நடைபெற்ற முதற்கட்ட பேச்சுவார்த்தையின் போதே திருச்சி, தென்காசி, திருநெல்வேலி, விருதுநகர் உள்ளிட்ட தொகுதிகளின் பட்டியல் அளித்து தங்களுக்கு 3 தொகுதிகளாவது ஒதுக்க வேண்டும் என்றும் மதிமுக தரப்பில் கேட்கப்பட்டிருந்தது. ஆனால் திமுக தரப்பில் தொடக்கத்தில் ஒரு தொகுதிதான் தர முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டதோடு உதயசூரியன் சின்னத்தில் நிற்கலாமா என்ற ஒரு கேள்வியும் அவர்கள் முன் வைக்கப்பட்டிருந்தது. மதிமுகவை பொறுத்தவரை திமுகவிலிருந்து பிரிந்து வந்த இயக்கமாக செயல்பட்டு வருகிறது. எனவே தாங்கள் உதயசூரியன் சின்னத்தில் நிற்க முடியாது, தங்களுக்கான சின்னத்தில் தான் நிற்க முடியும் என்றும் மதிமுக தரப்பில் இதற்கு முன்னதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு மதிமுகவிற்கு இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைக்கான அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் வைகோ, மதிமுக பொருளாளர் கணேசமூர்த்தி ஆகியோர் வந்து திமுக தலைவர் ஸ்டாலினை நேரில் சந்தித்தனர். இந்த சந்திப்பின் போது திமுக தரப்பில் எந்தெந்த தொகுதிகள் தர முடியும், எத்தனை தொகுதிகள் தர முடியும் என்ற தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஒரு நாடாளுமன்ற தொகுதியும் ஒரு மாநிலங்களவை தொகுதியும் தரலாம் என்று திமுக தரப்பில் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. ஆனால் மதிமுக தரப்பில் இதற்கு அவர் வைகோ ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும் இது தொடர்பாக தனது கட்சி நிர்வாகிகளிடம் பேசிவிட்டு அடுத்த கட்டமாக நாளை மாலைக்குள் வந்து சந்திப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக அவர் இதிலே தாங்கள் திமுக கூட்டணியில் தான் இருக்கிறோம், 21 சட்டமன்ற தொகுதிகளிலும் நாங்கள் திமுகவுடன் தான் இணைந்து செயல்படுவோம் என்ற ஒரு கருத்தினையும் முன்வைத்திருக்கிறார். தங்களுக்கு இடங்கள் தான் பிரச்சனை என்பதை மறைமுகமாக அவர் தெரிவித்திருக்கிறார். எனவே நாளை மாலைக்குள்ளாக மதிமுக திமுக இடையேயான நாடாளுமன்ற தேர்தல் உடன்பாடு முடிவுக்கு வரலாம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் இதே போன்று இன்றைக்குள்ளாக உடன்பாட்டை நிறைவு செய்ய திட்டமிட்டிருந்த நிலையில் திமுக 2 தொகுதிகளை ஒதுக்க முன்வந்ததன் காரணமாக தங்கள் கட்சியினருடன் ஆலோசித்துவிட்டு நாளை மீண்டும் திமுக பேச்சுவார்த்தை குழுவை சந்திப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். இதுவரை திமுக 5 கட்சிகளுடன் நாடாளுமன்ற தேர்தல் உடன்பாட்டை மேற்கொண்டிருக்கிறது. மீதமுள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் மதிமுகவுடன் நாளை பேச்சுவார்த்தையை முடிவு செய்து உடன்பாட்டை மேற்கொள்ளலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மனிதநேய மக்கள் கட்சி திமுகவுடன் முதற்கட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தாலும் அக்கட்சிக்கு தொகுதிகள் ஒதுக்க முடியாது என்பதை திமுக ஏற்கனவே தெரிவித்திருக்கிறது. எனவே திமுகவிற்கு வரும் நாடாளுமன்ற தேர்தலில் மனிதநேய மக்கள் கட்சி வெறும் ஆதரவை மட்டும் தெரிவிக்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது.
தேவா, நீங்க இணைப்பிலே இருங்க. அடுத்ததாக திமுகவுடன் நாளை மீண்டும் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்று மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறியிருந்தார். அந்த செய்தியாளர்கள் சந்திப்பை மீண்டும் ஒரு முறை பார்க்கலாம்.
நடைபெற இருக்கிற 17வது நாடாளுமன்ற தேர்தல் ஒருவேளை அந்த தேர்தலோடு சேர்ந்து நடத்தப்பட இருக்கின்ற 21 தமிழ்நாடு சட்டமன்ற தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல், இந்த தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான கூட்டணியில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் இடம்பெற்றிருக்கிறது. தொகுதி பங்கீடு குறித்து பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. எங்கள் இயக்கத்தினுடைய அவைத்தலைவர் திருப்பூர் துரைசாமி, பொருளாளர் கணேசமூர்த்தி மற்றும் இந்த பேச்சுவார்த்தை குழு உறுப்பினர்களான புலவர் செவந்தியப்பன், டாக்டர் சந்திரசேகரன் அவர்கள் உடனடியாக இன்று இங்கு வர இயலவில்லை. இன்று செய்தி பகலிலே கிடைத்தது, இங்கு சந்திக்கலாமா என்று அதை வந்து தகவல் தெரிவித்துவிட்டு அவர்கள் அனைவரையும் நாளை காலையில் தாயகத்திற்கு வந்து அங்கே நாங்கள் எங்களுக்குள் கருத்துக்கள் பரிமாறிவிட்டு அதற்கு பிறகு நாளை மாலைக்குள் திராவிட முன்னேற்றக் கழக தலைவர், எதிர்க்கட்சித் தலைவர் மாண்புமிகு ஆருயிர் சகோதரர் தளபதி ஸ்டாலின் அவர்களையும், திராவிட முன்னேற்றக் கழகத்தில் சகோதரர் துரைமுருகன் அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்டிருக்கின்ற அந்த பேச்சுவார்த்தை குழுவுடனும் சந்திப்பதற்கு முடிவு செய்திருக்கிறோம்.
சார், முதல் கட்ட பேச்சுவார்த்தை சுமூகமா முடிந்த நிலையில் இரண்டாம் கட்ட பேச்சு உடன்பாடு எட்டப்படும் சொல்லப்பட்டது. இந்த சூழல்ல.
எல்லாம் சுமூகமாக தான் இருக்குது.
இந்த தொடர் தாமதத்துக்கு என்னங்க காரணம்?
தாமதம் ஒன்றும் இல்லை, அவங்க வரணும், திடீர்னு சொன்னாங்க வந்து பார்க்கணுன்னு. ஃபோனில் சொல்கிறத விட நேராக வந்து சொல்லிட்டு போவோன்னு வந்து சொல்லிட்டு போகிறேன்.
நம்ம தொகுதிகளை விருப்பப்பட்டியல் ஏற்கனவே கொடுத்துருந்தோம். இப்போ மீண்டும் அதே நிலைப்பாட்டில் இருக்கோம். எத்தனை தொகுதிகள் கேட்டு?
அதெல்லாம் இப்போ நான் சொல்ல முடியாது, பகிர்ந்து கொள்ள முடியாது. நாளைக்கு நாங்கள் எங்களுடைய இயக்கத்தினுடைய அனைவரையும் வர, ஏன்னா இப்போ சொல்லும்போது மத்தியானம் 1:30 மணிக்கு சொன்னாங்க. நான் வந்து அதை நேராக வந்து சொல்லி ஃபோனில் சொல்லிட்டு போகிறத விட நேராக வந்து சொல்லிவிட்டு நாளை மாலைக்குள் சந்திக்கிறேன்னு சொல்லியிருக்கேன்.
திமுகவுடன் நடத்தி வரும் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை தொடர்பாக மதிமுகவின் பொதுச் செயலாளர் வைகோ செய்தியாளர்கள் சந்தித்த காட்சிகளை நாம் பார்த்தோம். நாம் தொடர்ந்து நம்முடைய செய்தியாளர் தேவாவிடம் பல்வேறு கேள்விகளை முன்வைக்கலாம். தேவா, இந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் நாம் பார்த்தோமானால் எப்பொழுதுமே செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது வைகோ அவர்கள் மிகவும் தன்னுடைய குரலை உயர்த்தி பேசும் காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் தற்பொழுது இதில் இந்த குரலில் ஒரு தயக்கம் காணப்படுகிறது. அடுத்த கட்ட நடவடிக்கை இந்த தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை எப்படி இருக்கும், இது குறித்து சொல்லுங்க.
மதிமுக பொறுத்தவரை கடந்த தேர்தல்களில் பெற்ற தோல்வி மற்றும் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் கண்டிப்பாக 2 தொகுதிகளாவது பெற்று அந்த 2 தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு கட்டாய நிர்பந்தத்தில் மதிமுக இருக்கிறது. எனவே தங்களுக்கான தொகுதிகள் கிடைக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பில் தான் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ இங்கு வருகை தந்திருந்தார். அதேபோன்று திமுக தலைவர் ஸ்டாலினை பொறுத்தவரை பிற்பகலுக்கு பிறகாக திமுக தலைமையகமான அண்ணா அறிவாலயத்தை விட்டு சென்றுவிட்டால் மாலை 6 மணிக்கு மேலாகத்தான் இங்கு வருவதை வாடிக்கையாக கொண்டிருக்கிறார். அதே போன்று பேச்சுவார்த்தைகள் நடைபெறும் போதும் பேச்சுவார்த்தை இறுதி செய்யக்கூடிய ஒரு சூழலில்தான் திமுக தலைவர் ஸ்டாலின் அறிவாலயத்திற்கு வரக்கூடிய நிகழ்வுகளையும் காண முடியும். ஆனால் இன்றைக்கு மதிமுக பொதுச்செயலாளர் வைகோவிற்கு பிற்பகல் 3 மணி அளவிலே பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுத்திருந்த நிலையில் அவர் வருவதன் காரணமாக இந்த பேச்சுவார்த்தையானது நிறைவு பெறும், இன்றைக்கு உடன்பாடு கையெழுத்தாகும் என்ற எதிர்பார்ப்பில் திமுக தலைவர் ஸ்டாலினும் வந்திருந்தார். திமுகவினுடைய நிர்வாகிகளும் இங்கு அறிவாலயத்திற்கு வந்திருந்தனர். ஆனால் திமுக தரப்பில் எடுத்து கூறப்பட்ட தங்களால் எவ்வளவு தொகுதிகள் தர முடியும் என்ற எண்ணிக்கை மதிமுக பொதுச்செயலாளர் வைகோவிற்கு திருப்தி அளிக்கவில்லை என்றே கூறப்படுகிறது. அதன் காரணமாகத்தான் தன்னால் தனியாக முடிவெடுக்க முடியாது, மேலும் கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசித்த பிறகே இறுதி முடிவை எடுக்க முடியும் என்ற ஒரு தகவலையும் தெரிவித்துவிட்டு தற்பொழுது சென்றிருக்கிறார். ஆனால் இந்த செய்தியாளர் சந்திப்பின் போது தான் திமுக கூட்டணி தான் இருக்கிறேன் என்பதை புன்னகை பூக்க அவர் தெரிவித்திருக்கிறார். மோகன்ராஜ்.